இன்னைக்கு நான் அவரை மட்டும் பேசிடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோட தான் வந்தேன் ஏன்னா போன முறை மாதவரம் சட்டமன்ற தொகுதியில பேசின கூட்டம் தான் ரொம்ப ஒரு அண்ணனுடைய அரசு பணியவே காலி செய்யக்கூடிய அளவுக்கு வந்து மாதவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய கூட்டம் வந்து இருந்தது ஒன்னும் பேசல அண்ணன் திருமாவளவன் பழையர்களுக்கான தலைவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன் போனா ஸ்டாலின் குறிஞ்சாங்குளத்துக்கு போனா அண்ணன் வைகோ யாருக்காக கட்சி நடத்துறீங்க அப்படின்னு கேட்டேன் நான் கேட்ட ஒரு காணொலியை ஒரு அண்ணன் வந்து வாட்ஸ்அப் பதிவில் வச்சிருந்தாரு அவர் மேல விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர் வந்து வழக்கு கொடுத்திருக்கிறார் வழக்குனா நம்ம சாதாரணமாக கொடுக்கணும் அந்த வழக்கு இல்ல ஒரு வழக்கு நீங்க வெளிய போய் ஸ்டேஷனுக்கு வெளிய போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க அவரு வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலகத்துக்கு நேரா போய் இந்த மாதிரியான எங்க தலைவர் வந்து அசிங்கமா பேசுறாரு உங்க ஊழியர் அப்படின்னு பேசி அரசு பணியவே காலி பண்ண வைக்கக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சுக்கிறாங்க மொத்தம் இருபதாயிரம் ரூபாய் கேட்டிருக்காங்க அப்புறம் பேசி பேசி பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சிருக்காங்க பண்றதுக்கு